வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுட்டு எழுத்துக்கள். முதல்ல சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னா என்னென்னா, ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டு எழுத்தாகும். எதையாவது ஒன்று குறிப்பிட்டு சொல்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய எழுத்துக்கள் தான் சுட்டு எழுத்துக்கள். சுட்டு எழுத்துக்கள் மொத்தம் மூன்று இருக்குது. ஆ, இ, உ. இந்த ஆ, இ, உ இந்த மூன்று எழுத்தில் உ அப்படிங்கிற எழுத்து தற்பொழுது வழக்கொழிந்து விட்டது. வழக்கொழிந்து விட்டது அப்படிங்கன்னா தற்போது பழக்கத்தில் இல்லை, அதாவது வழக்கில் இடை கிடையாது. ஸோ நம்ம இப்போ யூஸ் பண்ணுறது கிடையாது இந்த ஊ அப்படிங்கிற எழுத்து மட்டும். இந்த சுட்டு எழுத்துக்கள் மொத்தம் ஐந்து வகைப்படும். சுட்டு எழுத்துக்கள் மொத்தம் ஐந்து வகைப்படும். ஒன்று அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, செய்மை சுட்டு, சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் சுட்டு எழுத்துக்கள், அதாவது சுட்டு எழுத்துக்கள் வகைகளை ஐந்தாக பிரிக்கலாம். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அகச்சுட்டு. அகச்சுட்டு அப்படிங்கிறது அகத்தில் கூறப்படுவது, அதாவது சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை. சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை, அதுக்கு பேர் தான் அகச்சுட்டு. இப்போ இவன், இது, அவன், அதுன்னு இருக்குது. ஸோ இந்த எழுத்துக்கள்லாம் சுட்டெழுத்துக்களை நீக்கினால் ஆ, இ, உ இதுதான் சுட்டெழுத்துக்கள். அப்போ இந்த ஆ, இ இந்த ரெண்டு எழுத்தை நீக்கினால் மற்ற உள்ள எழுத்துக்கள்லாம் பொருள் தராது. அப்படி இருந்தால் அதுக்கு பேர் அகச்சுட்டு. இப்போ இவன்னு இருக்குது, அதில் ஈயை நீக்கியாச்சு. இந்த ஈ இல்லை அப்படின்னா வன் ஏதாவது மீனிங் தருதா? ஸோ பொருள் தராது. இதில் ஈ வந்து சுட்டு எழுத்து, அதை நீக்கியாச்சு, து பொருள் தராது. அதே மாதிரி அவன், வன்னு வரும், ஆவை நீக்கினா வன், ஸோ பொருள் தராது. அதே மாதிரி அது, அதில் தூ மட்டும்தான் இருக்குது, ஆ அப்படிங்கிற சுட்டு எழுத்து நீக்கியாச்சு, அப்போ அதுவும் பொருள் தராது. இந்த மாதிரி சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தராது. அப்படி வந்தால் அதுக்கு பேர் அகச்சுட்டு. ஓகேவா? அடுத்தது புறச்சுட்டு. புறச்சுட்டு அப்படிங்கிறது சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். அதாவது சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும், அதற்கு பேர் தான் வந்து புறச்சுட்டு. எடுத்துக்காட்டு அவ்வானம், இம்மலை, இந்நூல். இதில் சுட்டெழுத்து அ, இ, இ. ஓகேவா? இதில் இந்த சுட்டெழுத்து ஆவை எடுத்தாச்சு, அவ்வானம், வானம்னு சொல்லிட்டு மீன் பண்ணுது, ஸோ பொருள் தருது. இம்மலை, இம்மலைனா இந்த மலை, இந்நூல், இந்த நூல். ஸோ அந்த ஈ அப்படி எடுத்துட்டா நூல்னு பொருள் தருது. நூல் அப்படிங்கிறது ஒரு புத்தகம், மலை உங்களுக்கு தெரியும், வானம், ஸோ அதுவும் நமக்கு தெரிஞ்சது தான். அப்போ பொருள் தருது. புறச்சுட்டுக்களில் சுட்டு எழுத்துக்களான ஆ, இ ஆகியவற்றை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இப்போ ஆவை நீக்கியாச்சுன்னா வானம், இம்மலை, ஈவை நீக்கியாச்சுன்னா மலை, இந்நூல், அப்போ நூல். அப்போ பொருள் தந்தால் அதற்கு பேர் புறச்சுட்டு.
அடுத்தது அண்மை சுட்டு. அண்மை சுட்டு அப்படிங்கிறது ஈல வரும். அருகில் உள்ளவற்றை சுட்டுவது அண்மை சுட்டாகும். நமக்கு நியர்பையாக உள்ள ஒன்றை சுட்டுறதுக்காக பயன்படுத்தக்கூடியது அண்மை சுட்டு, நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியதை. எடுத்துக்காட்டு இவன், இவர், இது, இம்மரம், இவ்வீடு. அண்மை சுட்டில் ஈ வச்சு தான் வரும். அப்போ நம்ம பார்த்தோன்னே கண்டுபிடிச்சலாம், இவன், இவர், இது, இம்மரம், இவ்வீடு. ஓகேவா? அடுத்தது செய்மை சுட்டு. செய்மை சுட்டு அப்படிங்கிறது தொலைவுள்ள உள்ள ஒரு ஏதாவது ஒன்றை குறிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியது தான் வந்து செய்மை சுட்டு. தொலைவு லாங்கில் உள்ளவற்றை குறிப்பதற்காக பயன்படுத்தக்கூடியது செய்மை சுட்டு. இதில் எடுத்துக்காட்டு செய்மை சுட்டு அப்படிங்கிறது ஆவில் வரும். ஸோ ப்ராக்கெட்டில் ஆணு போட்டிருக்க பார்த்துக்கோங்க. செய்மை சுட்டு அப்படிங்கிறது தொலைவில் உள்ள ஒன்றை குறிப்பதற்காக பயன்படுத்தக்கூடியது செய்மை சுட்டு. குறிப்பாக ஆவில் தான் அது வரும். எடுத்துக்காட்டு அவள், அவர், அவ்வீடு, அம்மரம், அது. அதற்கு அடுத்தது சுட்டு திரிபு. ஆ இ திரிதல். அதாவது சுட்டு திரிபு அப்படிங்கிறது ஆ இ ஆகிய சுட்டு எழுத்துக்கள் திரிந்து வருதல். திரிந்து வருதல் அப்படின்னா என்ன மீனிங்னா மாற்றம் பெற்று வருதல். சுட்டு திரிபு என்பது ஆ இ ஆகிய எழுத்துக்கள் திரிந்து மாற்றம் பெற்று வருதல் ஆகும். எப்படி மாற்றம் பெறும்? அந்த, இந்த அப்படின்னு மாற்றம் பெற்று வந்தால் அது சுட்டு திரிபு. எடுத்துக்காட்டு இந்த வீடு, அதாவது இவ்வீடு, அது இந்த வீடுன்னு வருது மாற்றி. அப்போ ஈ இவ்வீடு, அப்போ ஈ வந்து இந்தன்னு வருது. அதே மாதிரி அந்த மரம், ஆ அப்படிங்கிறது அந்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரம்னு பொருள்படும். சுட்டுத்திரிபு என்பது ஆ ஈ ஆகிய எழுத்துக்கள் தெரிந்து வருதலுக்கு சுட்டுத்திரிபு என்று பெயர். எடுத்துக்காட்டு இந்த வீடு, அந்த மரம். ஊ அப்படிங்கிற அந்த சுட்டு எழுத்து தற்போது பயன்பாட்டில் இல்லை. தொலைவில் உள்ளவற்றிற்கும் அருகில் உள்ளவற்றிற்கும் இடைப்பட்ட இடத்தில் இருப்பவர்களை குறிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டது தான் ஊ. ஸோ இந்த எழுத்து இப்போதைக்கு பயன்பாட்டில் இல்லை. ஓகேவா? ஸோ சுட்டு எழுத்துக்கள் இந்த மாதிரி ஐந்து வகைப்படும். ரொம்ப எளிமையாக நம்ம இதை கற்றுக்கலாம்.